அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இங்கு நகர பேருந்து நிற்குமா என்ற வழிப்போக்கனின் வினா வினாவுக்கு அதோ அங்கே நிற்கும் என்று விடையளிப்பது சுட்டு விடை. ஆப்ஷன் சி சுட்டு விடை. சரியான விடை வகையை தெரிவு செய்க. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. ஆப்ஷன் சி இனமொழி விடை. எவ்வகை வினா என்பதை எழுதுக. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல். அறியாவினை. ஆப்ஷன் சி அறியாவினை. நெக்ஸ்ட், அலுவல சார்ந்த கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. டெலிகேட் அப்படின்னா பேராளர். டெலிகேட் அப்படின்னா பேராளர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஆப்ஷன் சி பேராளர். க சரியான கலைச்சொல்லை பொறுத்துக. அகழ்வாய்வு அப்படின்னா எக்ஸ்விடேஷ் எஸ்கிவேட்டேஷன். கல்வெட்டியல் அப்படின்னா எபிகிராஃபி. பொறிப்பு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன். புடைப்பு புடைப்பு சிற்பம் அப்படின்னா எம்ப்ராசஸ்ட் ஸ்கல்பிச்சர். ஆப்ஷன் ஏ தான் correct. Four one two three. Next, media என்பதற்கு இணையான கலைச்சொல் தருக. ஊடகம். ஆப்ஷன் பி ஊடகம். நெக்ஸ்ட், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினாற் போல் ஒற்றுமையின்மை. ஆப்ஷன் சி ஒற்றுமையின்மை. பின்வரும் மரபு தொடரை பொருளோடு பொருத்துக. கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல். கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கிணறை வெட்ட பூதம் கிளம்பியது போல் இது எவ் உவமையின் பொருள் தேர்க. எதிர்பாரா நிகழ்வு. எதிர்பாரா நிகழ்வு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். எவ்வகை வாக்கியம்? பிறவினை வாக்கியம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அவர்கள் நன்றாக படித்தனர். தன்வினை. ஆப்ஷன் பி தன்வினை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அவர்கள் நன்றாக படித்தனர். ஆப்ஷன் பி தன்வினை. நெக்ஸ்ட், தொடர் வகை அறிந்து சரியான விடையை தேர்க. நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா அப்படிங்கிறது வினைத்தொடர். நாம் நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா அப்படிங்கிறது வினைத்தொடர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். விடைக்கேற்ற வினாவை தேர்க. எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவரா ஆவார். நேர்மையான வாழ்வு வாழ்பவர் யார்? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். விடைக்கேற்ற வினாவை தேர்வு தெரிவு செய்க. எறும்பு உயிர் பிழைக்க பாடுபடுகிறது. எறும்பு எதற்காக பாடுபடுகிறது? ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், இன்னு இனி இன்னோசை என்னும் சாரி இன்னோசை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இனிமை கூட்டல் ஓசை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பொருந்திய இணைகளை தேர்க. பொருந்து பொறுத்து அப்படின்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ரெண்டு மற்றும் மூணு சரி. ரெண்டில் வந்து நல்லோரோடு பொருந்து, பொருளோடு பொறுத்து. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ரெண்டு மற்றும் மூணு. நெக்ஸ்ட்டு, சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. வன்மை இல்லோரு வறுமை இன் இன்மையால். வன்மை இல்லோரும் வறுமை இன்மையால். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. ஏறு தழுவுதல் தமிழரின் நாகரிகத்தை நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குக. உலகில் உள்ள மனித பிறவி தனித்தன்மை உயிரினங்கள் உடையது. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. உலகில் உள்ள உயிரினங்களும் மனித பிறவி தன் தனித்தன்மை உடையது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், பின்வரும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. சங்கு, நுங்கு, பிஞ்சு, வஞ்சம், பட்டணம், சுண்டல், வண்டி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சங்கு, சுண்டல், நுங்கு, பட்டணம், பிஞ்சு, வஞ்சம், வண்டி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கீழ்கண்ட சொற்களை அகர வரிசைப்படி சீர் செய்க. வா, தேன், மலர், பை, நூல். தேன், நூல், பை, மலர், வா. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பிடி என்ற சொல்லின் வினையெச்சம். பிடி அப்படிங்கிறதுக்கு வினையெச்சம் பிடித்து. பிடி அப்படிங்கிறதுக்கு பிடித்து. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று அறிக. நட அப்படின்னா நடக்கிறது. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, நடக்கிறது. நெக்ஸ்ட், வா என்ற சொல்லுக்குரிய பெயரெச்சத்தை கண்டறிக. வா அப்படின்னா வந்து. வாங்கிறதுக்கு பெயரெச்சத்துக்கு வந்த. அறைந்தனன் வேர்ச்சொல்லை தருக. அறைந்தனன் அப்படின்னா அறை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அறை. வேர்ச்சொல்லை கண்டறிதல். கேட்டார் அப்படின்னா கேள். ஆப்ஷன் டி கேள். கேட்டார் அப்படின்னா கேள். பேசினாள் இதன் வேர்ச்சொல்லை அறிக. பேசினாள் பேசு. ஆப்ஷன் சி பேசு. இது செய்வாயா என்ற வினாவிய போது நீயே செய் என்று கூறுவது டேஸ் விடையாகும். ஏவல் விடை. ஆப்ஷன் பி ஏவல் விடை.
நெக்ஸ்ட், தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது சிவியல். தானியங்களை குறிக்கும் சொல் அல்லாதது சிவியல். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. புல் புல் அப்படின்னா புல் ஓரள ஓரறிவு தாவரம் பறவை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. குலை குலை அப்படின்னா குலை அப்படின்னா குண்டலம், குலை அப்படின்னா கொத்து. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க. தேர் திருவிழாவிற்கு சென்றனர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. தேர் திருவிழாவிற்கு சென்றனர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அமைந்த இணைய எது? டெபிட் கார்டு பற்றட்டை. ஆப்ஷன் ஏ டெபிட் கார்டு பற்றட்டை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். ரேஷ்னல் அப்படின்னா பகுத்தறிவு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ரேஷ்னல் அப்படின்னா பகுத்தறிவு. கான்சனன்ட் உயிரான சாரி கான்சனன்ட் சரியான தமிழ் சொல்லை எடுத்தெழுதுக. மெய்யொலி. கான்சனன்ட் அப்படின்னா மெய்யொலி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பிற மொழி கலவாத தொடரை எடுத்து எழுதுக. அதிகாலை விழித்தெழுதல் நல்லது. அதிகாலை விழித்தெழுதல் நல்லது. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், வழுவு சொற்களை நீக்கி எழுதுக. கோழி மூட்டை தாவரத்தில் உருண்டது. கோழி முட்டை தா தாழ்வாரத்தில் உருண்டது. கோழி முட்டை தாழ்வாரத்தில் உருண்டது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், மரபு பிழைகள் வினை மரபு. சோறு அப்படின்னா உண்ணு. வினை மரபு என்னது? உண்ணு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பொருந்தாத சொல்லை கண்டறிதல். கண்ணதாசன் அப்படின்னா வீரத்தாய். கண்ணதாசனுக்கு பொருந்தாதது வீரத்தாய். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பன்மை தொகை அல்லாத சொல்லை தேர்க. கண்ணுதல். ஆப்ஷன் டி கண்ணுதல். நெக்ஸ்ட், கீழ்காண்டவற்றில் வேற்று உறுப்புகள் அடிப்படையில் பொருந்தாதவற்றை கண்டறிக. உரு ஆ ஐ ஆல் உரு கு. இதில் எது பொருந்தாதது? உரு அப்படிங்கிறது தான் பொருந்தாதது. இதில் உரு அப்படிங்கிறது பொருந்தாதது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பொருந்தாத சொல்லை கண்டறிக. குடுமியல். ஆப்ஷன் சி குடுமியல். எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்துதல். கல்லுண்டு அப்படின்னா கல் இல்லை. கல்லுண்டு அப்படின்னா கல் இல்லை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். இரு நிலம் எதிர்ச்சொல் தருக. சிறிய நிலம். இரு இரு நிலம் அப்படின்னா சிறிய நிலம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சோம்பல் என்ற சொல்லுக்குரிய பொருந்தா பொருத்தமான எதிர்ச்சொல்லை எழுதுக. சோம்பல் அப்படின்னு சுறுசுறுப்பு. ஆப்ஷன் டி சுறுசுறுப்பு. இன்பம் கூட்டல் இன்பு கூட்டல் உருகு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்புருகு. ஆப்ஷன் சி இன்பு கூட்டல் உருகு அப்படின்னா இன்புருகு. நெக்ஸ்ட் சேர்த்து எழுதுக. ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம். ஆப்ஷன் பி ஓடை எல்லாம். சேர்த்து எழுதுக. கால் கூட்டல் இறங்கி கால் இறங்கி. ஆப்ஷன் பி கால் இறங்கி. நெக்ஸ்ட் கீழ்காண்ட பத்தினை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. விக்ரம் சாராபாய் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஆரியப்பட்டை என்ற முதலின் செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு காரணமானார். செயற்கைக்கோள் உதவியுடன் தொலைக்காட்சி வழியாக இருபத்தி நாலாயிரம் இந்திய கிராமங்களில் உள்ள ஐம்பத்தி லட்சம் மக்களுக்கு கல்வி எடுத்து செல்ல உதவிய உதவினார். இவரின் பெயரால் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் திருவனந்தபுரத்தில் செயல்பட்டு வருகிறது. இவருடைய முயற்சியால் தான் இஸ்ரோ தொடங்கப்பட்டது. டாக்டர் அப்துல் கலாம் பதினொன்றாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றி இந்திய அறிவியலறிஞர், தமிழ்நாட்டின் ராமே ராமேஸ்வரத்தைச் சேர்ந்தவர். ஏவுகணை ஏவுகணை ஏவூர்தி தொழில்நுட்ப வளர்ச்சியில் கலாம் காட்டிய ஈடுபாட்டினால் இவர் இந்திய ஏவு ஏவுகணை நாயகம் என்று நாயகன் என்று போற்றப்படுகின்றனர். இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர் இவர். தம் பள்ளி கல்வி தமிழ் வழியில் கற்றவர் என்பதை குறிப்பிடத்தக்கது. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்கு செயல்பட்டு வருகிறது அப்படின்னா திருவனந்தபுரம். Option C Thiruvananthapuram. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா விக்ரம் சாராபாய். Option B. இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய இந்திய அறிவியலாளர் யார் அப்படின்னா Abdul Kalam. Option B Abdul Kalam. Next இந்திய ஏவுகணையை நாயகன் தம் பள்ளி கல்வி எவ்வழியில் படித்தார்? Tamil. Option B Tamil. Vikram Sarabhai ஏவுக ஏவிய செயற்கைக்கோள் எதற்கு பயன்பட்டது? கல்வி. ஆப்ஷன் ஏ கல்வி. ஒருமை பன்மை பிழையை அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. நாய் தனது தலையை ஆட்டியது. நாய் தனது தலையை ஆட்டியது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? மாங்காய்கள் மாங்காய்கள் மட்டுமே வடுபடுகின்றன. மாங்காய்கள் மட்டுமே வடுபடுகின்றன. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. நான் பாடத்தை படித்தேன். நான் பாடத்தை படித்தேன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சொல் பொருள் பொருத்துக. மருப்பு அப்படின்னா கொம்பு, மடுத்து அப்படின்னா பாய்ந்து, வறுக்கை அப்படின்னா பலாப்பழம்.
தெங்கு அப்படின்னா தேங்காய். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஆப்ஷன் சி தான் correct. Four three two one. Next, சரியான பொருள் தரும் இணையை தேர்க. பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சொல் பொருள் பொருத்துக. நாவியல் நவியல் அப்படின்னா சொல்லல். வையகம் அப்படின்னா உலகம். இய இயற்றுக இயற்றுக செய்க. தணல் அப்படின்னா நெருப்பு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மூணு ஒன்று நாலு ரெண்டு. கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பிழை திருத்துதல். ஒரு ஓர். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்துள்ள தொடர் எது? குறுந்தொகை ஓர் அழகிய இலக்கிய நூலாகும். ஒரு பாடல் மனிதத்தை உணர்த்துகிறது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஓர் ஊரில் ஓர் அரசன் இருந்தான். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பின்வருவற்றில் சரியான தொடரை தேர்ந்தெடு. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்து இடம் உண்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்து இடம் உண்டு. Option C. உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார்? இது எவ்வகை தொடர்? வினா தொடர். ஆப்ஷன் டி வினா தொடர். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் பொருள் சரி கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. கரும்பு அப்படின்னா கரும்பு தோட்டம். கரும்பு அப்படின்னா கரும்பு தோட்டம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பொருத்தமான தொடரை எழுதுக. ஜெயகாந்தனின் இமயத்துக்கு அப்பால் என்ற நூல் பெற்ற விருது சோவியத் நாட்டு விருது. ஆப்ஷன் சி சோவியத் நாட்டு விருது. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. தே தேவந்தூம்பி என்று அழைக்கப்படும் இசைக்கருவியின் வேறு பெயர் உறுமி. ஆப்ஷன் பி உறுமி. சொற்பொழிவற்றுவது போன்ற ஓசை அகவலோசை. ஆப்ஷன் ஏ அகவல் ஓசை. பாரபரமை என்பதன் பொருள். பாரபரமை என்பதன் பொருள் மேலான பொருளை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கலைச்சொல் அறிதல். மிஸ்லின் அப்படின்னா ஏவுகணை. மிஸ்லின் அப்படின்னா ஏவுகணை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பின்வரும் கலைச்சொற்களின் பொருளறிந்து சரியான விடையை தேர்க. இன்ஃப்ரைட் ரேஸ் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள். கூற்று காரணமும் சரியா தவறா? கூற்று குயில் கத்தும் என்பது மரபு வழு ஆகும். காரணம் குயில் கூவும் என்பது மரபு. கூற்று சரி, காரணம் சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கூற்றும் காரணமும் சரியா தவறா? மதுரை சென்றார் வேற்றுமை தொகை. கூ என்னும் வேற்றுமை உறுப்பு இல்லை. கூற்று காரணம் சரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
கூற்றும் காரணமும் சரியா தவறா? கூற்று: இறைவன் கடம்பனைக் கோவிலை விட்டு நீக்கினார். காரணம்: மன்னன் இடைக்காடனரை அவமதித்தன. ஆப்ஷன் கூற்று காரணம் இரண்டும் சரி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இருபொருள் தருக. நகை புன்னகை ஆபரணம். ஆப்ஷன் பி புன்னகை ஆபரணம். இருபொருள் தருக. திங்கள் அப்படின்னா மாதம் நிலவு. Option B. இருபொருள் தரும் தவறான இணையை தேர்ந்தெடு. வாயு நெருப்பு. ஆப்ஷன் டி தான். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கல்வி வளர்ச்சி நாள் காமராஜர் பிறந்த நாள். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அடைப்புக்குள் உள்ள கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை பொருத்தமான தொடரில் சேர்க்க. பந்தர் அப்படின்னா பந்தர் என்பது கடைப்பொலி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இணைப்புச் சொல்லை அடிப்படையில் பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. அவனால். ஆப்ஷன் பி தான் அவனால். சரியான இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி வாக்கியம் அமை. நாளை புயல் கரையை கடக்கிறது. மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம். நாளை புயல் கரையை கடக்கிறது. எனவே மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. எங்கு. ஆப்ஷன் சி எங்கு. நெக்ஸ்ட் சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. வட்டார மொழி எனப்படுவது யாது? ஆப்ஷன் சி யாது. சரியான வினைச்சொல்லால் நிரப்புக. தமிழரின் வீர விளையாட்டு எது? ஆப்ஷன் டி தான் கரெக்டு எது. சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. சொற்களை பேச வேண்டும். எத்தகை சொற்களை பேச வேண்டும்? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு எத்தகை. நெக்ஸ்ட் பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. ஆங்கிலேய படைகள் மலே மலேசியாவில் ஜப்பானிடம் சரணமடைந்தன. இறந்த காலம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு இறந்த காலம். கீழ்கண்ட சொல் எந்த காலத்தை குறிக்கும்? நடந்தான் அப்படிங்கிறது இறந்த காலம். ஆப்ஷன் சி இறந்த காலம். இரு சொற்களின் சரியான புதிய சொற்களை தெரிவு செய்க. மா சிட்டு கனி இலை தேன் மரம் கூடு குருவி. சிட்டுக்குருவி மாவிலை மாவிலை தேன்கூடு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. மா அப்படின்னா மாமரம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரியான எழுத்து வழக்கை சொல்ல கண்டுபிடி. நாய் குரைக்கும். ஆப்ஷன் பி நாய் குரைக்கும். பேச்சு வழக்கு சொற்களற்ற பழமொழியை தேர்க. அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட்.
பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கு சொல் பொருத்தமானதை தேர்க. மூணு வயசு அப்படின்னா மூன்று வயது. ஆப்ஷன் சி மூணு வயசு அப்படிங்கிறது மூன்று வயது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடரை தேர்க. கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில் இல்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நிறுத்தற்குறியை அறிக. எது சரியானது? தமிழின் இனிமையானது என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சோழ நாடு என்பதன் மறு மறுபெயர். சோழ நாடு அப்படின்னா சோண நாடு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. உதகை மண்டலம் அப்படின்னா ஊட்டி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஊட்டி. மறு பெயரை எழுதுக. பொருத்தமான இணையை தேர்க. Puducherry Puduvai. Option C A தான் correct. Sorry, option A Puducherry Puduvai. கையில் மிச்சம் உள்ள தங்கக்கட்டி வெயிட் குறைவானது. இத்தொடரில் வெயிட் என்ற சொல்லின் இணையான தமிழ்ச்சொல். வெயிட் அப்படின்னா எடை. ஆப்ஷன் டி எடை. கம்பேக்ட் டிஸ்க் என்ற வார்த்தைக்கு இணையான தமிழ் சொல்லை தருக. குறுந்தகடு. Compact disc compact sorry compact disc அப்படின்னா குறுந்தகடு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ரெடிமேட் ட்ரெஸ் என்பதற்கான இணையான தமிழ் சொல் தேர்க. ஆயத்த ஆடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆயத்த ஆடை. ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்னா ஆயத்த ஆடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. Thank you.